காரணத்திற்காக நீங்கள் அந்த நிதியை வந்து ஸ்டாப் பண்றீங்க? நிதி பற்றாக்குறையா? நிதி பற்றாக்குறை என்று சொன்னால் ஆர்டி மாதிரி மத்த மத்த மாநிலங்களுக்கு நீங்க எப்படி கொடுத்தீங்க? இந்த கேள்வியை வைத்தார்.
ஆ. ம்.
நீ சுப்ரீம் கோர்ட்டே செஞ்சாலும் நான் வந்து நான் ஒரு தனியா ஒரு என்ன செய்வேன், ஒரு தீர்ப்பை வழங்குவேன்னு சொல்லி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தா ஒன்றிய பாஜக அரசை கண்டிக்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு.
ம்.
தமிழ்நாடு மக்களே ஒரு ஆளு கூட எம்பியா வந்து பாஜகவை வந்து அனுப்பவில்லை என்று சொல்றாரு.
ம். ஐயோ!
இப்படிலாமா வந்து நீங்க அப்ப வந்து யாரையாவது எம்பியா தேர்ந்தெடுத்து அனுப்புனா நிதி தருவீங்களா?
ம்.
எனவே பி எம் ஸ்ரீ ஃபண்டுல வந்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் தரவில்லை ஒன்றிய அரசு. அதை கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க?
ம், ம்.
நீங்க வந்து எங்களுடைய மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் நாங்க ஒதுக்குவோம்னு சொல்லி பெரிய மிகப்பெரிய கண்டனம்லாம் வந்தது. மனிதம் பாதி மிருகம் பாதி இரண்டும் கலந்த கலவை நான், அந்த மாதிரி சொல்லுவாங்க, ஒரு டைலாக் வரும்ல, அது மாதிரிதான் GR Swaminathan ஐயாவை பொறுத்தவரை.
ம்.